Please put your hands together for our dearest Karthi அவர்கள்.
நானும் உங்களை மாதிரியே ரொம்ப தூரத்துல இருந்து vadivukkarasi அம்மாவை ரசிச்ச ஒரு பையன் தான். எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமா ஈவெண்ட்ல ரீசெண்ட் டைம்ல இவ்வளோ பேர் வந்தது இந்த ஃபங்க்ஷனாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அது அப்படி இருக்கிறதுனாலே என்னமோ தெரியல, நான் விருமன் பண்ணும்போது அம்மாக்குன்னு ஒரு கேரக்டர் கிரியேட் பண்ணியே அவங்கள நடிக்க வச்சோம். உண்மை அதுதான். இப்போ வாவாத்தியார்ல ஒரே ஒரு ஷாட் தான் அம்மா கூட, Karthi இருக்கா நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டாங்க. வந்து அந்த ஒரு ஷாட் நடிச்சு கொடுத்துட்டு நைட் நாலு மணிக்கு ரெண்டு மணிக்கு போய் எழுப்பி கூட்டிட்டு வர்றாங்க. நாலு மணிக்கு அந்த ஒரு ஷாட்டை அவ்வளோ பிளசண்டா பண்ணி கொடுத்துட்டு போனாங்க அம்மா. ரொம்ப ரொம்ப நன்றி.
பேரனை நல்லா டைட்டா ஒரு கட்டி பிடிச்சிட்டுருங்க.
அவ்வளோதான்.
Turnham Homes, L A Beach Meadow, Farm and Residential Plot in Cuddalore.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Terranum Homes மற்றும் Anuj Tiles வழங்கும் Citi Fox Media proudly presents forty-five years of vadivukkarasi, a tribute to our living legend.
Powered by Cookie Man, associate sponsor, Scissors and Cool Events, travel partner, Make You Fun Holidays.
அடுத்தபடியாக மேடையில் வரப்போறவர் பேரை சொன்னாலே ஆட்டோமேட்டிக்லி நம்ம எல்லாருமே ஹாப்பி ஆயிடுவோம், கை தட்டிடுவோம். ஸ்டைலாக இருக்கட்டும், நடிப்பாக இருக்கட்டும், இவர் இவருடைய தனி பாணியில தனி பாதையில தனக்குன்னு ஒரு தனி முத்திரை உருவாக்கி கொண்டிருக்கும் அற்புதமான நடிகர் Karthi அவர்களை இந்த மேடைக்கு அன்புடன் அழைக்கிறோம். ஒரு பெரிய பெரிய கைத்தட்டலோட ladies and gentlemen, please put your hands together for our dearest Karthi அவர்கள்.
பெரியவங்க எல்லாருக்கும் வணக்கம், நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷம் இங்கே வந்ததில். நானும் உங்களை மாதிரியே ரொம்ப தூரத்துல இருந்து vadivukkarasi அம்மாவை ரசித்த ஒரு பையன்தான். ஆனால் அவங்கள்ட்ட இருக்கிற ஸ்பெஷல் விஷயம் என்னென்னா அன்பு. எனக்கு அன்பு இருக்குது, எனக்கு அவங்கள பிடிக்கும்னு சொன்னால் மனசுலேயே வச்சுக்கிறது இல்லை, போய் பேசி தேடி போய் பழகுற ஒரு சுபாவம் இருக்குது. அதனால தான் இன்றைக்கி எல்லா இவ்வளோ பெரியவங்க வந்திருக்காங்கன்னா எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமா ஈவெண்ட்டில் ரீசெண்ட் டைமில் இவ்வளோ பேர் வந்தது இந்த ஃபங்க்ஷனாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அது எல்லாத்துக்கும் அவங்க பழகுற அந்த தன்மை தான். அவங்கள வந்து முதல் மரியாதையில் பார்த்து நம்ம எல்லாரும் பயந்துருக்கோம். நான் திடீர்னு டிவியில் ஒரு நாள் மெட்டி ஒலி சாங் பார்த்துட்டு, பழைய பாட்டு மெட்டி ஒலி காட்டோட பாட்டு பார்த்துட்டு, ஏய் vadivukkarasi அம்மா இன்னும் இவ்வளோ அழகா இருக்காங்கன்னு அப்போ தான் ஷாக் ஆகி நான் பார்க்குறேன். அதுக்கப்புறம் தேடி தேடி போதா பழைய படங்கள்லாம் ஒன்றா பார்க்கும்போது அப்போ புரிஞ்சுது ஏன் பாரதிராஜா சார் வந்து ஒரு ரிசப்ஷனில் பிடிச்சிட்டு வந்து இங்கே நடிக்க வச்சிருக்காருன்னு நமக்கு புரியுது. பட் அவங்களோட டேலண்ட்டும் அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டும் நாற்பத்தஞ்சு வருஷமா வந்து சினிமாவுக்கும் அவங்கள போர் அடிக்கல, அவங்களுக்கும் சினிமா போர் அடிக்கல. அதை தொடர்ந்து அவங்க அதை பயணிச்சுட்டே இருக்கிறது.
அது அப்படி இருக்கிறதுனாலே என்னமோ தெரியல, நான் விருமன் பண்ணும்போது அம்மாக்குன்னு ஒரு கேரக்டர் கிரியேட் பண்ணியே அவங்கள நடிக்க வச்சோம். உண்மை அதுதான். அந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் நம்ம படத்துலையும் இருக்கணும், அந்த கேரக்டர் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டு ஆசைப்பட்டு நடிக்க வச்சோம். அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்தோடனே என் டைலாக் என்ன, நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு அவ்வளோ டீட்டெயில் கேட்டு எல்லாரு கூடயும் போய் பழகிறது. அவங்க வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சோன்னா நான் கேரவன்லேருந்து ஓடி வரேன், அவங்க என் கேரவனுக்கு வந்துட்டு இருக்காங்க. அண்ட் இன்ஃபேக்ட் நான் இப்போ படம் ஒன்று பார்த்துட்டு வந்தேன். அதில் வந்து ஒரு பவர்ஃபுல்லான கேரக்டர்ஸ், சீனியர் ஆர்டிஸ்ட்னு யோசிச்சு பார்த்தா ரொம்ப கம்மியான பேர் தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது பெரிய பெரிய கேரக்டர்ஸ் இன்னும் எப்படி வந்து சத்யராஜ் சார் வந்து பாகுபலி பண்ணாங்களோ, இல்லை இங்கே வந்து கல்கியில் அமிதாப் பச்சன் சார் பண்றாரோ, அந்த மாதிரி ஸ்ட்ராங்கான கேரக்டர்ஸ் வரும்போது அது பண்றதுக்கு vadivukkarasi இருக்காங்க. அப்படிங்கும்போது இன்னும் பல பல ஜர்னி இருக்கு. அம்மா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இன்னும் பல ஆண்டுகள் இன்னும் நிறைய படங்கள் சேர்ந்து நடிக்கணும். இப்போ வாவாத்தியார்ல ஒரே ஒரு ஷாட் தான் அம்மா கூட, Karthi இருக்கா நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டாங்க. வந்து அந்த ஒரு ஷாட் நடிச்சு கொடுத்துட்டு நைட் நாலு மணிக்கு ரெண்டு மணிக்கு போய் எழுப்பி கூட்டிட்டு வர்றாங்க. நாலு மணிக்கு அந்த ஒரு ஷாட்டை அவ்வளோ பிளசண்டா பண்ணி கொடுத்துட்டு போனாங்க. அம்மா ரொம்ப ரொம்ப நன்றி. தேங்க்யூம்மா, ரொம்ப நன்றி.
Karthi sir, Tamil சினிமாவில் ஒரு புதுமையான ட்ரெண்ட் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம் தைரியமா. ஏன்னா ஹீரோஸோடைய சக்ஸஸ் மீட்ஸாக இருக்கட்டும், நான் ஒரு ஒரு லெஜெண்டரி டைமிங்காக இருக்கட்டும், இன்னைக்கு தமிழ் சினிமாவுடைய இந்த டிரான்சிஷன் அப்படின்றது பார்க்கறதுக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்கு, ஒரு பெரிய பரிமாண மாற்றமாக இருக்கு. இது நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அதுல சர்வே பண்ணியிருக்காங்கல்ல, அதுதான் ரொம்ப ஆச்சரியமா பாக்குறேன்.
ஆஹா,
அந்த எல்லா ஃபார்மேட்லயும் அவங்க தன்னை தக்க வச்சுக்கிட்டு இருந்துட்டே இருக்காங்க இல்லையா. சின்ன திரை எவ்வளோ பெரிய ஒரு விஷயம். நான் கேட்டிருக்கேன் nine to nine, nine to twelve shooting போயிட்டு இருக்கோம்னு. அப்போ எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் தொடர்ந்து அதில் பணியாற்ற முடியும் இல்லையா. ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆக்டருங்கிறது வேற, ஆர்டிஸ்டுங்கிற கலைஞர்னு வருவாங்க. அப்போ எந்த ஃபார்மேட்டு கொடுத்தாலும் அதுக்குள்ளே போய் பண்ணுறது இருக்கு இல்லையா, அது பயங்கரமான டேலண்டாக இருக்கணும். அதை விட ஹார்ட் ஒர்க்கும் ஜாஸ்தி இருக்கும்னு தான் நினைக்கிறேன்.
vadivukkarasi, உங்களுக்கு எவ்வளவு ஹாப்பி விருமன் வந்திருக்காரு?
அது எவ்வளோ ஹாப்பின்னு சொல்றதுன்னா, Karthi தம் தம்பி வந்து வாவாத்தியார் படத்தில் நீங்களும் ராஜ்கிரண் அண்ணாவும் வந்து கார்த்திக் தம்பிக்கு பாட்டி தாத்தான்ட்டாங்க. ஓகே, அதிலே ஃபிக்ஸ் ஆயிட்டேன். அப்புறம் அவங்க என்ன பண்ணாங்க, நடுவில் அம்மா இதில் ஒரு வில்லி கேரக்டர் இருக்குது, அதில் நீங்கள் நடிக்கணும். நாங்கள் முடியவே முடியாது. படம் முழுக்க வெயிட் பண்ணதே தம்பியோட ஒரு ஷாட்லேயே, அது அட்லீஸ்ட் அந்த ஃப்ளோர்லையாவது நிற்கணும்னு சொன்னேன் நான். நீங்கள் கேட்டு பாருங்க, டைரக்டர் எவ்வளோ ட்ரை பண்ணார், முடியவே முடியாது. நான் தம்பியோட அப்படி தான் இருப்பேன், அதுக்குன்னா ஒத்துக்கிறேன், இல்லைன்னா வேண்டாம் அப்படின்னு தான். நம்ம ஆசைப்பட்டு பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா அது நடக்கும்னு சொல்லுவாங்க. நான் ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி தான் சொன்னேன், அதாவது இன்னைக்கு இல்லை, அதாவது விருமனுக்கு முன்னாடி கார்த்திக் தம்பியோட நடிக்கிறேன். ஏங்க இல்லை, அது அந்த தம்பி வந்து எனக்கு வந்து என் வீட்டு புள்ள மாதிரியே இருக்கு, அதனால அந்த தம்பியோட நடிக்கணும் நடிக்கணும் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி சொன்னேன். நிஜமாவே இவங்க ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இது உண்மையாக தான் சொல்கிறாங்களா இல்லை நம்ம இன்டர்வியூ கொடுத்ததை கேட்டுட்டு சொல்கிறாங்களான்னு எனக்கு இருந்தது. ஆனால் ஃபஸ்ட்டு ஷார்ட்டே வந்து டைரக்டர் வந்து இதான் உங்கள் பேரை நீங்கள் முறைக்கிறீங்க, ஐயய்யா நான் பாசமாக பார்க்கணுன்னு வந்தால் முறைக்கணும். சரி அட்லீஸ்ட் இந்த இந்த ஃப்ளோர்லையாவது இருக்கிறோமே, தம்பியை பார்த்துட்டாவது இருக்கிறோமேன்னு அந்த சந்தோஷத்திலேயே நடித்த படம் வந்து விருமன். நமக்கு சினிமாவில் சில பேரை ரொம்ப பிடிச்சிடும். அது ஏன் பிடிக்கும் என்ன பிடிக்கும்னு நம்ம காரணம் சொல்லவே முடியாது. அந்த மாதிரி இவரை ரொம்ப பிடிச்சதுனால அது நான் நான் சொல்ல போக அது பிரபஞ்சத்தோட காதில் கேட்க நான் அவரோட நடித்தேன். இது ரெண்டாவது படம் நடித்தேன், இனிமேலும் நடிப்பேன்.
ரொம்ப ரொம்ப நன்றி Karthi சார் எங்களை ஜாயின் பண்ணதுக்காக. அவங்க ரொம்ப ஆசைப்பட்டாங்க, ரொம்ப பேரனை கட்டிப்பிடிக்கணும், அந்த மாதிரி ஒரு சீன் இருக்கணும்னு. உங்க ஆசை இங்கே நிறைவேறட்டும். பேரனை நல்லா டைட்டாக ஒரு கட்டிப்பிடி கொடுத்துருங்க.
அவ்வளோதான் நிறைவு.
இந்த அழகிய தருணத்துல சிசாஸ் நிறுவனத்தின் சார்பாக திரு சிவராமன் அவர்களை மேடைக்கு அன்புடன் அழைக்கிறோம்.
சிசர்ஸ் நிறுவனத்தின் திரு சிவராமன் அவர்கள் Karthi சாருக்கு டோக்கன் ஆஃப் லவ் கொடுத்துருக்காங்க.
அம்மன் கோயில் எல்லாமே இந்த நம்மா உந்தன் கோயிலம்மா.
ஓ பியூட்டிஃபுல்.
நாம் பாடக்கூடிய புகழ் மாலை காலத்துக்கும் அது வாசம் வீசும். இந்த அம்மாவுக்கு ஏன் வீசணும்னா, அந்த அம்மாவுடைய தலையை பார்க்கற அதுல நர, அது என்னன்னு கேட்ட அனுபவத்தின் முத்திர, வண்ணத்திர, சின்னத்திர, என்ன திர, அத்தனை திர, அத்தனையும் பார்ப்பேன் பதிப்பேன் முத்திர. அந்த இது.
இவங்க இவங்கள மாதிரி இருக்கிறவங்களுடைய ஆசீர்வாதத்தினால்தான் என் பிள்ளை இந்த உச்சத்தில் இருக்காருன்னு நான் நினைக்கிறேன். நான்.
vadivukkarasi நடித்தா யாருமே எரிச்சலாவோ அதுவோ இல்லாமல் வில்லியாக நடிக்கும் போது கெட்ட பேர் வாங்கித்தான் ஆக வேண்டும். இப்போ நான் வாங்காத திட்டம் இந்த மாதிரிலாம் வாங்கியிருக்கோம். என் குடும்பமே திட்டு வாங்கிட்டு இருக்கிற குடும்பம் தானே. மொத்தமாக திட்டு வாங்கினா தான் நாங்கள் வளர முடியும். ஸோ இப்போ இங்கே பார்க்கும் போதெல்லாம் சின்ன திரையை சேர்ந்த நடிகர் நடிகைகள்லாம் வந்திருக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
Turnham Homes, Elai Beach Meadow, farm and residential plot in Cuddalore.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.